அன்பான மாணவர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்ற பாடப்பகுதி தனிப்பாடல். தனிப்பாடல்களில் இருந்து படிக்காசு புலவரால் பாடப்பெற்ற ஓர் தட்டிலே என்று ஆரம்பிக்கின்ற பாடல். இந்த பாடல் தன்னை ஆதரித்த சீதக்காதி என்று சொல்லப்படுகின்ற வள்ளல் பெருமானை புகழ்ந்து பாடியது. அதாவது சீதக்காதி என்று சொல்லப்படுகின்ற வள்ளல் பெருமான் இறந்த வேளையிலே அவருடைய கொடை சிறப்பினை நினைத்து நெஞ்சுருகி பாடிய பாடல் தான் இந்த படிக்காசு புலவரால் பாடப்பெற்ற இந்த ஓர் தட்டிலே என்று ஆரம்பிக்கின்ற பாடல். பாடலை பார்க்கலாம். ஓர் தட்டிலே பொன்னும் ஓர் தட்டிலே நெல்லும் ஒக்க விற்கும் கார் தட்டிய பஞ்சகாலத்தில் தங்கள் காரிய பேர் ஆர் தட்டினும் தட்டு வராமலே அன்னதானத்திற்கு மார் தட்டிய துறைமால் சீதக்காதி வரோதயனே. இதுதான் அந்த பாடல். மீண்டும் ஒரு முறை. ஓர் தட்டிலே பொன்னும் ஓர் தட்டிலே நெல்லும் ஒக்க விற்கும் கார் தட்டிய பஞ்சகாலத்தில் தங்கள் காரிய பேர் ஆர் தட்டினும் தட்டு வராமலே அன்னதானத்திற்கு மார் தட்டிய துறைமால் சீதக்காதி வரோதயனே. இதுதான் அந்த பாடல். இந்த பாடலுடைய பொருளை பார்க்கலாம். ஓர் தட்டிலே பொன்னும், ஒரு தட்டிலே பொன்னையும், ஓர் தட்டிலே நெல்லும், ஒரு தட்டிலே நெல்லையும், ஒக்க விற்கும், ஒக்க சமமாக கருதி விற்கின்ற, கார் தட்டிய, காரண்டா மழை, தட்டியண்டா இல்லாமல் போன அல்லது அற்று போன. அப்ப கார் தட்டிய பஞ்சகாலத்திலே, மழையானது அற்று போன அந்த கொடிய பஞ்சகாலத்திலே, விளங்குதா? கார் தட்டிய பஞ்சகாலத்திலே தங்கள் காரிய பேர், தங்கள் காரிய பேர், தங்கள் சுயநலத்தை விரும்புகின்றவர்கள், தங்கள் காரிய பேர், காரிய பேர் என்றால் சுயநலவாதிகள், காரிய பேர் என்றாரு சுயநலவாதிகள், தங்கள் காரிய பேர் ஆர் தட்டினும், யார் தடுத்தாலும், தங்கள் சுயநலத்தை விரும்புகின்றவர்கள் யார் தடுத்தாலும் தங்கள் காரிய பேர் ஆர் தட்டினும் தட்டு வராமலே, தட்டு என்றால் தடை, அன்னதான தர்மத்திற்கு தடை ஏற்படாமல், தட்டு வராமலே, அந்த அன்னதான தர்மத்திற்கு தடை ஏற்படாமலே, தட்டு வராமலே மார் தட்டிய அந்த சோறிடுகின்ற அந்த அன்னதான தர்மத்திற்கு நான் இருக்கின்றேன், என்ன நான் இருக்கின்றேன் என்று நெஞ்சை நிமிர்த்தி கூறிய மார்தட்டிய துற்றைமால் யாரு? கொடைவள்ளல்.
துறைமால் என்றாரு கொடைவள்ளல். துறைமால் சீதக்காதி வரோதயனே. அந்த கொடைவள்ளலாகிய சீதக்காதி என்பவர் இறைவனுடைய வரம் பெற்றவர் என்று சொல்லப்பட்டிருக்கு. திருப்பி ஓர் தட்டிலே பொன்னும் ஓர் தட்டிலே நெல்லும் ஒக்க விற்கும். ஒரு தட்டிலே பொன்னையும் ஒரு தட்டிலே நெல்லையும் சமமாக கருதி விற்கின்ற கார் தட்டிய பஞ்ச காலத்திலே, மழையானது அற்றுப்போன அந்த கொடுமையான பஞ்ச காலத்திலே தங்கள் காரிய பேர் தங்கள் சுயநலத்தை விரும்புகின்றவர்கள் ஆர் தட்டினும் யார் தடுத்தாலும் தட்டு வராமலே அன்னதானத்திற்கு, அந்த சோறிடுகின்ற அந்த அன்னதான தர்மத்திற்கு தடை ஏற்படாமல், விளங்குதா? தட்டு வராமலே அன்னதானத்திற்கு மார் தட்டிய நெஞ்சை நிமிர்த்து காட்டிய, நான் இருக்கிறேன் கவலைப்படாதீங்க, நீங்க என்ன தேடி வாங்க என்று மார் தட்டிய துறைமால், துறைமால் கொடைவள்ளல், துறைமால் சீதக்காதி வரோதயனே. அந்த கொடைவள்ளலாகிய சீதக்காதி என்பவர் இறைவனுடைய வரம் பெற்றவர் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதுல என்ன சொல்ல வார பாப்போம். இப்ப 1 கிலோ நெல்லுக்கு சமமாக ஒரு கிலோ பொன், 1 கிலோ பொண்ணை கொடுத்துதான் 1 கிலோ நெல்லை வாங்கலாம். ஏன் அவ்வளவு பஞ்சகாலம்? உங்கள்கிட்ட காசு இருக்கு, இல்ல தங்கம் எல்லாமே இருக்கு, ஆனால் மழை இல்லை. வருடக்கணக்காக மழை இல்லாமல் அந்த பூமி வறண்டு போய் இருக்கு, ஒரு சொட்டு தண்ணி இல்லை, நெல் என்பது அங்க இல்லை. அதுதான் எப்படி அந்த வறுமையை உணர்த்துவதற்காக தான் படிக்காசு புலவர் என்ன சொல்றாருண்டா, ஒரு தட்டிலே பொன்னையும் ஒரு தட்டிலே நெல்லையும், அதாவது உதாரணத்துக்கு 1 கிலோ நெல் வாங்க வேணும் என்றால் 1 கிலோ தங்கத்தை கொடுத்துதான் வாங்க வேணும். ஏன் அவ்வளவு பெருமதியா இருக்கு எது அந்த நெல்லு அங்க விலங்கு, அவ்வளவு வறுமை. அப்ப அந்த வறுமையை காட்டுவதற்காக தான் அழகாக அந்த வரிகளிலே படிக்காசு புலவர் இவ்வாறு கூறியிருக்கின்றார். ஓர் தட்டிலே பொன்னும் ஓர் தட்டிலே நெல்லும் ஒக்க விற்கும், சமமாக கருதி விற்கின்ற அந்த மழை இல்லாத பஞ்சகால பகுதியா அந்த காலத்துல என்ன செய்யறாருண்டா, அந்த சீதக்காதி வள்ளல்கிட்ட நிறைய பேர் போய் நீங்க அவர்களுக்கு கொடுக்காதீங்கோ, அந்த ஏழைகளுக்கு கொடுக்காதீங்கோ, அன்னதான தர்மம் செய்யாதீங்கோன்னு தடுக்கினமா. இந்த ஆர் தட்டினும் தட்டு வராமலே, ஆர் தட்டினும் யார் தடுத்தாலும் தட்டு வராமலே, தடை ஏற்படாமலே. அப்ப அவரை போய் யார் தடுத்தாலும் அன்னதானம் போடாதீங்கோ, இப்படி தர்மம் செய்யாதீங்கோ, ஏன் தங்களோட சுயநலத்தை விரும்பி இல்ல மற்றவர்கள் போய் என்ன செய்வினம், தடுப்பினம். இப்ப ஏன் இருக்கணும், சில பேருக்கு அந்த கொடுக்கிற மனம் இருக்கு, ஆனால் மற்றவர்கள் விடுறே இல்லை, கொடுக்காதீங்க கொடுக்காதீங்கன்னு அவருடைய நல்ல மனதை மாற்றுறது. அதே விஷயம்தான் அந்த சீதக்காதி வள்ளல் மற்றவர்களுக்கு அன்னதானம் தர்மம் செய்கின்ற வேளையில சுயநலத்தை விரும்புகின்றவர்கள், தங்களுடைய நலன் கருதுகின்றவர்கள் அவரை அந்த கொடை தன்மையை செய்ய விடாமல் தடுப்பார்களாம். அப்படியானவர்கள் தடுத்தாலும் அந்த அன்னதானத்திற்கு நான் இருக்கின்றேன், என்னை நாடி நீங்கள் வந்தால் பசியாறலாம் என்று நெஞ்சை நிமிர்த்தி கூறியவரா ஆறு? இறைவனுடைய வரம் பெற்றவர். வரோதயனே, வரோதயன் என்றால் இறைவனுடைய வரம் பெற்றவர். சாதாரணமாக எல்லாருக்கும் நற்பண்புகள் வந்திராது, அது பிறப்பால வளர்ப்பால இயற்கையாக வர வேண்டிய ஒன்று. எங்கள்ட நிறைய பேர் மேடை ஏறி நிறைய விஷயங்களை மக்களுக்கு உணர்த்துவார்கள், பேசுவார்கள், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் என்று. ஆனா அவ்வாறு அவர் நடந்து கொள்வதே இல்லை, அவ்வாறு அவர்கள் நடந்து கொள்வதே இல்லை. சில பேர் மற்றவர்களுக்கு உதவுவார்கள், தாங்கள் எவ்வாறோ அவ்வாறு நடப்பார்கள், தாங்கள் தாங்களாக இருப்பார்கள். அவ்வாறானவர்களை நிறைய பேர் கண்டுகொள்வது கிடையாது. ஆகவே இந்த பாடலிலே அதுதான் சுயநலவாதிகள் பற்றியும் இந்த படிக்காசு புலவர் அழகாக கூறியிருக்கின்றார். மாணவர்களை ஆழமாக கற்றால் இதனுடைய சிறப்பு பயன் உங்களுக்கு விளங்கும். மீண்டும் ஒரு முறை இதனுடைய பொருள்: ஓர் தட்டிலே பொன்னும் ஓர் தட்டிலே நெல்லும் ஒக்க விற்கும் கார் தட்டிய பஞ்சகாலத்திலே தங்கள் காரிய பேர். ஒரு தட்டிலே பொன்னையும் ஒரு தட்டிலே நெல்லையும் சமமாக கருதி விற்கின்ற மழையானது பொய்த்து போன கொடிய பஞ்ச காலத்தில் தங்கள் காரிய பேர் ஆர் தட்டினும் தட்டு வராமலே. தங்கள் சுயநலத்தை விரும்புகின்றவர்கள் யார் தடுத்தாலும் சோறிடுகின்ற அந்த அன்னதான தர்மத்திற்கு நான் இருக்கின்றேன் என்று நெஞ்சை நிமிர்த்து கூறிய கொடைவள்ளலாகிய அந்த சீதக்காதி என்பவர் இறைவனுடைய வரம் பெற்றவர் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த பாடல் முழுவதும் சீதக்காதி வள்ளலுடைய சிறப்பினை அழகாக பாடியிருக்கின்றார் படிக்காசு புலவர். விளங்கி இருக்கும் என்று நினைக்கின்றேன். நாங்கள் தனிப்பாடல்கள்ல ரெண்டு பாடல்கள் பார்த்திருக்கிறோம். அன்பான மாணவர்களே, என்னுடைய யூடியூப் சேனல் இருக்குது. நிறைய பேர் பார்க்குறீங்களோ தெரியல. நான் டிக்டாக் தளத்துல மேலே என்னுடைய யூடியூப் சேனலை மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். தயவு செய்து முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க.
தொடர்ந்து அதான் யார் தடுத்தாலும் என்னுடைய தமிழ் சம்பந்தமான மாணவர்களுக்கு பயனுள்ள வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கும். பேப்பரும் கண்டிப்பா, அதாவது மாதிரி வினாத்தாள், முன்னோடி வினாத்தாள் எல்லாமே நான் இந்த காணொளியிலே தொடர்ச்சியாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையிலே கண்டிப்பாக செய்வேன். ஆகவே தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. யூடியூப் தளம், டிக்டாக் தளம் இரண்டும் சப்போர்ட் பண்ணுங்க மாணவர்களே. கல்வி கற்காத கிராமப்புறத்தில் உள்ள மாணவர்களுக்கு இந்த காணொளிகளை பகிர்ந்து ஒத்துழைப்பு தாருங்கள் என்பதுதான் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.